சார், பெரும்பாலும் நம்மள மாதிரி middle class and working people daily டிரான்ஸ்போர்ட்டில் use பண்ணுறோம்.
ம்.
டிரான்ஸ்போர்ட்டுன்றது வந்து ஈஸியாக இல்லை.
ஓகே.
ஆமாம், ட்ரெயினோ பஸ்ஸோ, ட்ரெயின் இருக்குது, அதுக்கடுத்து பஸ்ஸை பிடிக்கிறதுக்கோ சேர் ஆட்டோ பிடிக்கிறதுக்கோ எல்லாம் கஷ்டப்பட்டு தான் வரும். திருப்பி சேர் ஆட்டோ போனாலும் ஒரு கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன் ஒன்றும் கிடையாது.
ம்.
நம்மளோட பேசிக் டிரான்ஸ்போர்ட்டோட டெய்லி யூஸ் வந்து இன்றைக்கி எல்லாருமே கஷ்டப்பட்டு அடிப்படையாக வச்சு
இல்ல, ஒரு அடிப்படை கல்வி இல்ல, நான் என்ன சொல்றேன், கல்வியிலேருந்தே வரேன். அடிப்படை கல்வி எல்லாருக்கும் எல்லாருக்கும் சமமா கிடைக்குதுன்னு பாக்குறீங்களா? அடிப்படை சுகாதாரம் கவர்மெண்ட் தரணும், அது நமக்கு அடிப்படையா கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? வசதி செய்து தர்றதும் கவர்மெண்ட் தான், இதையே நம்ம வந்து கவர்மெண்ட் சரியா செய்யுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. பெரும்பாலும் இன்னும் நம்ம ஒரு மெச்சூர் ஸ்டேட்டுக்கு எட்டவே இல்லை. எல்லா இடத்துலையுமே ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
ஆ.
பணம் இருக்கிறவங்க ஒரு மாதிரி இருக்குது, பணம் இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்குது. இந்த ரோடே எல்லாமே ஆக்குபைட் பை கார்ஸ்.
ஆ.
ஆமாம், public டிரான்ஸ்போர்ட் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா இவ்வளோ கார்ஸ் ரோட்டில் ஓடணும் அவசியம் கிடையாது.
ஓகே.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே கார் ரெடியூஸ். அதுக்குரிய ஸ்டெப்ஸை கவர்மெண்ட் எடுக்கணும்.
ம்.
சில ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கிறாங்க, எல்லாமே long going project, 8 years 10 years. ஓவராலாக 10 வருஷமோ 20 வருஷமோ நம்ம ரோட்ஸ் குவாலிட்டி இல்லை.
ஆ. ஆ.
ஸோ எல்லாருமே ட்ரபிள் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி தான் போயிட்டுருக்கோம்.
ம்.
அண்ட் public பிளேஸில் வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டியோ எதுவுமே ப்ராப்பராக இல்லை. ஸோ அப்புறம் லேடிஸ்க்கு இல்லை, லேடிஸ்க்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் எல்லா இடத்துலையும் இல்லைனாலும் கிண்டி மாதிரி ஒரு மேஜரான இடம்.
ஜென்ஸாக அங்கங்க போயிடுவாங்க, லேடிஸுக்குன்னு ஒரு பாத்ரூம் இருக்கணும்ல. ஆ.
இங்கே எவ்வளோ லட்சக்கணக்கான பீப்புள் டிரான்ஸ்போர்ட் ஆகிறோம்.
ஆ.
இது ஒரு ஹப் மாதிரி இருக்குது. வேரியஸ் பிளேஸ் சென்ட்ரல்லேருந்து சென்னையிலேருந்து வந்து போகிறவங்க வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின்லேருந்து பஸ்ஸுக்கு மாறுறதோ டிஃபிகல்ட்டு தான். இங்கே ஒரு காமன் public டாய்லெட் ஃபெசிலிட்டி கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு ஆர்கனைஸ் என்டையர் சிட்டியும் பண்ணலனாலும் மேஜர் ஹப்லேயே அட்லீஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். எக்மோர், கிண்டி இந்த மாதிரி இடங்கள்ல, தாம்பரம். பட் அதே இன்னைக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுற சுச்சுவேஷன் தான் இருக்கும் எவ்ரிடே.
ஓகே.
இந்த 4.5 வருஷமும் சரி, அதுக்கு முன்னாடி வருஷமும் சரி, எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் வந்து இன்னொரு கவர்மெண்ட் சூஸ் பண்ணுறோம். பட் யாருமே நமக்கு ப்ராப்பராக,
ஏன் மாத்தி மாத்தி ஓட்டு போடுற அந்த மனநிலை?
ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஆயிரும், திருப்பி அவங்க வராங்க, திருப்பி இவங்க வராங்க. ஸோ ஃபைனலாக
இல்ல சார், மக்களாகிய நாம தானே ஓட்டு போடுறோம், ஏன் மாத்தி ஓட்டு போடுறது இல்லைன்னு நான் கேட்கறேன்.
மாற்றி ஓட்டு போடுறோம். பட் வந்து கலெக்டிவாக மாற்றி ஓட்டு போடுறது இல்லை. சில சில ஸ்கீம் சில சில கொடுத்துட்டு கவர்மெண்ட் வந்து டோட்டலைஸ் இல்லை.
ஃப்ரீயை பத்தி உங்களுடைய
ஃப்ரீ ஸ்கீம்ன்றது கண்டிப்பாக தேவை தான். அது வந்து ஸ்பெசிஃபிக்காக பணத்தை கொடுத்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி இல்லாமல் they have to focus on இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் focus பண்ணணும். அந்த ஃப்ரீ ஸ்கீம் வந்து இந்த எல்லா லெவல்லையும் ஸ்ப்ரெட்டடாக குவாலிட்டியாக வரணும். ஜஸ்ட்டு ஓட்டுக்கு காசு கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு மட்டும் ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அல்லது எனக்கு ஒரு ஃபெசிலிட்டி செஞ்சு தராங்க, இண்டிவிஜுவலாக நான் வாங்க முடிஞ்சதை நான் வாங்கிப்பேன். பட் கலெக்டிவாக அந்த நான் public டிரான்ஸ்போர்ட்டோ public இன்னைக்கு public டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பட் அது நல்லது தான், பட் குவாலிட்டியோட கொடுக்கணும்.